What is mean by சரீர மீட்புனா, ஓ மரணத்திலிருந்து தப்பு வைக்கப்படும், பல்லு வலியிலிருந்து தப்பி வைக்கப்படுவதும் சரீர மீட்பு தான். காது வலியிலிருந்து தப்பு வைக்கப்படுவதும் சரீர மீட்பு தான். தலை வலியிலிருந்து தப்பு வைக்கப்படுவதும் சரீர மீட்பு தான். கேன்சர்ல இருந்து தப்பு வைக்கப்படுவதும் சரீர மீட்பு தான். எத்தனை பேர் விரும்புறீங்க சரீர மீட்பை? இப்போ உங்களுக்கு தெரியாது, அங்க போவீங்களே அப்பதான் தெரியும். அன்னைக்கே சரீர மீட்பை சரியான நேரத்துல சரியான தீர்மானத்தை எடுத்துடணும். ப்ராஃபட் எசேக்கியேல் பிரான்சிஸ்க்கு விழுந்த பல்லுக்கு பதிலாக ஆர்டிஃபிஷியல் டீத் வைக்காம தங்க பல்லு வளர்ந்துருக்கு. அடுத்து இன்னொரு ஊழியக்காரருக்கு திடீர்னு அவர் ஏதோ ஒரு டீத் செக் பண்ண போகும்போது பக்கத்தில் இருக்கிற ஒரு டீத்துக்கு ஆட்டோமேட்டிக்காக அந்த பூச்சி பல்லுக்கு சிமெண்ட்டை ஃபில் பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரி சில்வர் சிமெண்ட்டு ஃபில் ஆயிருக்கு. டாக்டர் கேட்காங்களாம், இதுக்கு முன்னாடி வேற ஏதோ dental, no this is the first time அப்படின்னா, அப்போ இது ஃபில் ஆயிருக்கு. ஹவு? அதான் supernatural. நான் என்ன சொல்றேன்னா, என்கிட்ட ஆவியானவர் சொன்னாரு, எனக்கு என் பிள்ளையா இருந்து ஒருத்தன் எனக்குள்ள இருந்து சூப்பர் நேச்சுரலை விரும்பலைன்னா சத்தியமா என்னைய வித்தான்னு டவுட் படணும். எப்படி? supernatural மைண்டும் supernatural believe இல்லைன்னா we are not a original Christians. ஆமே. நான் என்ன சொல்றேன்னா, நீ எந்த பாதையில போயிட்டே இருக்கியோ, டாக்டர் கொடுத்த டேப்லெட் எடுத்துக்கிட்டே நீ என்ன விசுவாசிக்கணும்? நீ எந்த வழியில வேணா போ, உனக்கும் எனக்கும் சுகத்தை கொடுக்கறது யெகோவா ரொஃபேகாவின் ஆவிதான். இதே கேஸ்ல 10 கேஸ் அங்க ஃபெயிலியர் ஆயிருக்கு இதே டேப்லெட் சாப்பிட்டு. ஆனா உனக்கு சக்சஸ் ஆகுதுன்னா அங்க ஏதோ ஒரு கடவுளுடைய குறுக்கீடு இருக்கு. எல்லாம் சொல்லுங்க, குறுக்கீடு இருக்கு. எத்தனை பேருக்கு புரியுது? என்ன போலவே கேஸ் சற்றேனும் வித்தியாசம் இல்லை, ஆனா உங்களுக்கு ஃபெயிலியர் ஆகுது, எனக்கு சக்சஸ் ஆகுது. டேப்லெட் மாத்தி கொடுத்துட்டாங்களா? இன்ஜெக்ஷன் மாத்தி போட்டாங்களா? ட்ரீட்மெண்ட்டு எல்லாம் ஒன்று தான். ஆனால் அங்கே ஃபெயிலியரு, இங்கே சக்ஸஸ். இடையில ஏதோ ஒரு பார்டர் இருக்குல்ல, அதான் சொல்றேன், யெகோவா ரொஃபேகாவின் ஆவி. எத்தனை பேருக்கு புரியுது? பக்கத்துல பாஸ் சொல்லுங்க, பிலீவ் supernatural. நேச்சுரல் இல்ல, supernatural. ஆமே. பிலீவ் பண்ணுங்க, பிலீவ் பண்ணுங்க, பிலீவ் பண்ணுங்க. சரீர மீட்பை நம்புங்க, சரீர மீட்பை நம்புங்க. ரோமர் 8ஆம் அதிகாரத்துல வேதம் தெளிவாய் சொல்லுகிறது, சரீர மீட்பு உண்டாக்கும்படிதான் அந்த புத்திர சுவிகாரத்தின் ஆவி நம் கொடுக்கப்பட்டிருக்கு. என்ன அந்த ஆவி? அப்பா பிதாவே அப்படின்னு ஒருத்தன் கடவுளை நோக்கி பார்த்துட்டான்னா அவனுக்கு சரீர மீட்பு தான் அவனுடைய முடிவு. என்னுடைய முடிவு எது?
மீட்பில்லாத சரீரத்தோடு நான் அவரை சந்திப்பது என்னுடைய முடிவல்ல. சரீர மீட்பை பெற்று நான் அவரை சந்திக்க வேண்டும். லைக் ஏனோக்கு, லைக் எலியா. ஆமா, ஜீசஸ், அதான் சொல்ல வந்தேன். அவங்களெல்லாம் கூட விடுங்க. இந்த பூமிக்கு வந்தார் இயேசு. வந்து மறுபடியும் பிதாவை சந்திக்கும் போது எப்படி போனாரா? இந்த பூமியில எந்த சரீரத்தோடு இருந்தார் அதே சரீரத்தோட மீட் பண்றாரு. பாருங்க பாருங்க, கொஞ்சம் பியாண்ட் அவர் திங்கிங் வாங்க, பியாண்ட் அவர் இமேஜினேஷனுக்கு வாங்க.